ஓம் காளிகாயை ச வித்மஹே சமசானவாசின்யை தீமஹி தன்னோ அகோர பிரசோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரியை தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். ஓம் மகாதேவாய ச கருணாய வித்மஹே சர்வமங்களாய தீமஹி தன்னோ கருமாரி பிரசோதயாத். ஓம் சக்தி. அஸ்கினா நமஸ்கார். மீ தும்பிரி கீதா தர்ஷினி வத்தகரொர்த்த. Pirabanja யூடியூப் சேனல் சங்கித்தின் அஸ்கி தங்கலத்தனுக்குய் ಈ ஆடியோ பதிவு மூல்யம் வத்தகர்த்தஞ்சாலி பெள்ளி மீ சந்தோஷப்படொர்த்த. ಈ ஆடியோ பதிவு பெள்ளி முக்கியமான ஒண்டி பதிவு. ಈ பதிவுடைய தலைப்பு காய் மெனஸ் மெனத்தி புற்று மண் மகத்துவம் மெனத்த தலைப்பும் தீரிஸ். ಈ புற்று மண் மெனத்த முல்ல கோணி கோணி மெனத்த கலையில்னோ. பாம்பு புட்டுச, சா புட்டச, கரையான் புட்டச, மிங்கி புட்டச, எ மாதிரி ஜுகு புட்டான்ச. ஆனா ಈ மத்திகு ஒண்டி மாபெரும் சக்தி செ மெனத் கொஞ்சம் நம்மொன்க. அற்புதமான சக்தி எடாம் செத்த ಈ மத்தி. மென்கான் பாய் லகுனாத்த மத்தி கோன் மத்தி மெனத் ಈ ஃபுட்ட மத்திஸ் மெனி மெனோன். தி அளவு ಈ மத்தி அவிகினு ஒண்டி பயங்கரமான ஒண்டி தெய்வ சக்தி மெனத்த சே. சரி, சா புட்டாவு இனு மென்கான் மட்டல் பூரா பாய் போடராத்தக்காகோ தி ஒண்டி சக்தி அம்சம் பொருந்திய ஒண்ட விஷயம். தி மட்டும் நினாக்கோ ஈசல் மெனத்த ஒண்டி வண்டு. ஈசல் மெனத்த அஸ்கினாவ் கலாய். திய காய் கெரை மெனத்தி பூமிரி 3 அடி ஆழம் விஸ்தர்ஜிகினு ஒண்டி அற்புதமான மத்தி கல்லவிகினு ரவ ரவகா மத்தி கல்லவி புட்ட பந்தை மனா. ஒண்டி வகாம் செத்தி ஈசலுகு அவிகினு சித்தர் மென்னு மெனோன். காம்னத்தி ஈசலு சொக்கொடு கலாய். கோட் அவிகினு ஒள்ள பதம் சே மெனத்தி தி பனி அசோஸ் உத்தம் ராய் தட்டாம். ಈಗ நீர் வரப்பு மெனோன். நீ அஜ நீர் பதம் மெனி மெனோன். ஈரப்பதம் சில்லோ. தெப்ப தி சேத்த தாமு வெக்கிலி ஜீகினு தெடாம் அவிகினு ஏ அவிகினு சா புட்ட மாதிரி தே பந்திலே அவை ஃபுட்ட பந்தை. தெகளுடைய ஈசலுடைய தி ஹுட்டோ உமிழ்நீர் மெனொசுன்கினா தி ஹுட்டோ தெக சேகி அற்புதம்கா தி உடைய தி ஹுட்டாவு அவிகினு ஈர்க்கக்கூடிய, அதாவது கிரிப்க தெல்லோத்த ஒடி தன்மை சே. தி மட்டும் நாக்கோ தி கிச மெனஸ் மெனத்தி தி ஹுட்டாவுனுக்கு ஒடி மொட்ட சக்தி சே மெனினு தி கலமு சித்தர் அவிகினு கலாய். சித்தர்னு பூரா திக்கு சங்கிரியாஸ். தி கலைலிசு தி தாம் ஜி சித்தர்னு பூரா அவிகினு சாப்புட்டம் தி தாம் முக்கியமான தாம், அதாவது ராணுமு சேனுமு மெனினு ஒண்டி அடர்ந்த தாமும், அடர்ந்த ஒண்டி தாமுமு அவிகினு ಈ ஃபுட்டு அவிகினு ஹொடை மெனி மெனோன். தி தாமு அமைதிக ரஹாயு, ஒண்டி கொன்னி ஒண்டி டிஸ்டர்ப் ரஹானா. ஆனா தி தாம் சித்தர்னு பூரா ஜுக்கு தியானம் கெரி பல ஒண்டி அற்புதமசி ஜுகுய அவினு தெனு கெர்ரியாஸ் தி கலம். தி மட்டும் நாக்கோ ಈ சாப்புட்ட மெனி நஹா, மிங்கி ஃபுட்டா ஒண்டி சக்தி சே, கரையான் ஃபுட்டா சக்தி, ஒவ்வொண்டி ஃபுட்டாவுனு ஒண்டொண்டி விதமான சக்தி சே. மாதிரி ஜுகு சக்தின் சே. தெபோ 27 தலைமுறை கர்மாவுனு சர்பம் மூலமு அவிகினு தீர்வு அபை மெனொன். தெபோ தி கலம் அவிகினு நவநாக சித்தர்கள் மெனினு ஹொந்திரியாஸ். சர்பமு பூரா அவிகினு ஒண்டி ஆய்வு கெரிகி சர்பமு அவிகினு தன் வசம் கெல்லிகினு தெக அவிகினு ஒண்டி முன்னோடிகனு ஹொந்திரியாஸ். நவநாக சித்தர்கள் மெனிகினு நோ தெனு அவிகினு சர்பம் சார்ந்த விஷயமும் ஹெடினு பல அற்புதங்கள் அவிகினு ஆய்வு கெரிகினு தெனு பல அற்புதங்களை சல்த கெரிதே கெர்ரியாஸ். தி மட்டும் நாக்கோ தி சர்பமு பூரா அவிகினு சர்பமுனுக்கு சித்தருனுக்கு ஒண்டி சம்பந்தம் செ மெனே கொஞ்சதி கலாய்கா? கண்டிப்பாக சே. எமாம் அவிகினு ಈ சர்பமு பூரா ஒண்டி முன்னோடிக ஒண்டி சித்தர் ஹொந்திரியாஸ். தெனு கோன் மெனத்தி அஸ்திக சித்தர் மெனி மெனோன். தெபோ தி சித்தருடைய ஒண்டி மந்துரு ஓலே மங்குனுச நிக்கி தேதி ஜீரியாசோ தி அஸ்திக சித்தருடைய மந்துர் சங்கேஸ் மெனத்தி கலாஸ்கி விஷ ஜந்துக்கள் பூரா அவிகினு அமுக்க கொன்னி கை கெர்னா மெனிகினு தி சத்து கல்ரிதமன, தி மந்துருக்கு சத்து தவிர்த்தமன விஷ ஜந்துக்கள் பூரா. தெபோ விஷ ஜந்துக்களுமு அவிகினு மெயின் கோன் ஹிப்பராதமன சர்பம். ஸோ சர்பம் அவிகினு சத்து கெர்ரியாஸ். தி அளவு அவிகினு அஸ்திக சித்தர் அவிகினு தெவல சர்பமு முன்னோடிக தெனு தி கலம் ஹொந்திரியாஸ். தியே மாதிரி அவிகினு அத கிச ஜக்தமுனுக்கு கிரகானுனுக்கு கிச ஒண்டி தொடர்பு சேகி, தியே மாதிரி சர்பமுனுக்கு சித்தரனுக்கு தொடர்பு கண்டிப்பாக சே. ஒண்டி உதாரணமு சங்குசு, நன்ன ஒண்டி எகை காய் மெனஸ் மெனத்தி, அத ஜக்தமு அவி சனி கேது தொடர்பு சேத்த மென்கானு தி தொடர்பு கோச்சார, அத இயற்கைமு சவி ஜனன ஜாதகமு அவிசு தி சனி கேது தொடர்பு ஹெத்னு செர்க்கோ, நீ கோச்சாரமு அவிகினு தி தொடர்பு அವೆத்னுக்கு செர்க்கோ, சித்தர் வழிபாடு தன்னெச்சர் திகா அவிகினு கெரொ கொனிகல்டோன்.
சித்தர் சார்ந்த விஷயம் மஸ்கி அவிகினு தெனு ஆய்வு கெரொக்கொ நிகுல்டனு. ఈ இயற்கைగా தி அவி ஜுகுதெங்கோ நேரடியாக துமி சவாய். ఈ చొక్కడు அவிகினு ஜக்தம் சிக்க மென்கானு கண்டிப்பாக ఈ அவிகினு கலாய். மீ சங்கொத்த விஷயம் கலாய். ஜுகுதெங்கோ கலனார் அவாயு. ஆனால் அவிகினு எமாம் அவி ஒண்டி அற்புதமான விஷயம் மசி ஜுகுயசே. தி தெக உண்டான விஷயம் அவிகினு சங்குனம் மெனஸ்மின தி தனி ஒண்டி பதிவு தவுனு. தெஞ்சாலி அவிகினு தி சார்ந்த விஷயமும் அங்கொண்டி பதிவும் தெக்கிலன். ఈ அலோ அவிகினு ஒண்டி அற்புதமான சக்தி சேத்த கிஞ்சாலிசு ఈ சாப்புட்டாவு அவிகினு ஒண்டி தேவுகா மதிச்சிகினு தெக அவிகினு வழிபாடு கெர்ராத்த. சாப்புட்ட பூஜை மெனோத்த தி அவி கலாகாலம்கா அவிகினு வழிபாடு கெரிகினு பூஜை புனஸ்காரம் கெல்லிகினு அவ்வராத்த. தெமோனுக்கு కిగి அர்த்துன்சே. காமன பூஜை கெரோத்த விஷயம் தி தானிக்கசே. தி மட்டும் நாக்கோ தோஷம் நிவர்த்தி கெரொக்கோ உண்டான சக்தி அவிகினு எகசே ఈ மத்திவ். ఈ இக்கோ ஃபுட்டான் மத்தி சங்கோரிஸ் மினத்தி ஒவ்வொன்றித்தக ஒண்டொண்டி சக்தி சே மெனி மெனோரிஸ் மினத்தி தி ஒண்டொண்டி எகைனுக்கு ஒவ்வொண்டி விதமான பலாபலன் தெய். தெப்ப ఈ மத்தி அவிகினு ஒவ்வொண்டி ఈ சாப்புட்ட மத்தி ஒண்டி தின்னு தெகமினி தின்னு தி டயம் உஜ்ஜிகினு தெகலத்த அவிகினு உத்தரவு புசிலி தெடாம் சித்தர் ராய். ஈசல் சித்தர் மெனி மீ மென்ரிஸ் சித்தர்லத்த உத்தரவு புசிலிகினு தெக உண்டான பூஜை கெத்திதிகினு தி மத்தி அம்மி அவி கல்லேவுனு. சரி, தி கல்லேவிகினு கொம்ம துமி பூஜா ரூமு அவிகினு ஒண்டி விநாய் மாரி கெருவாயு. நிஹின அஜேஸ் மினத்தி அத்த ஹலோ தும் கிச கோஜி நார்மல்గా ஃபுட்ட மாரி ஒண்டி விநாய் மாரி கெருன்னா தெ மாரி கெரிகினு தெடாம் அவி தேவர் ரூமும் சவி உண்டாவன் ஒண்டி அவிகினு பானுமு நீம் பான் தவ்வாயு, நிஹின அரச இல தவ்வாயு. ఈ மாரி தெவிகினு பூஜை கெல்லி ஹலோ சுச்சும் தெக தவி மல்லிஃபுல் அர்ச்சனை கெரிகினு தெக அவிகினு பூஜை கெரிகே சாம்பிராணி தூம் தெக்கடத்த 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 மொன்னு குன்னு ஹன்னோ சார்ந்த விஷயம் பூரா படிப்படிగా படிப்படிగా செர்க்கா ஒக்கோ வாட் அப்பையு. தி மட்டும் நாக்கோ தி செர்க்கா அவத்த துமி தோல போர் சவாய். தி மாரி ஒண்டி விஷயம் சே. தி மட்டும் நாக்கோ அத்த கரையான் ஃபுட்ட ಬಂದೋರಿಸ್ மெனுவாய். அத்த தி கரையான் ஃபுட்ட கிஞ்சி ஒண்டி விஷயம் சங்குஸ். அத ఈ மேக்ஸிமம் அவிகினு ఈ மத்தி அவி ஒண்டி மத்தி அவிகினு ஒண்டி கழுவிகினு கிக்கே ஒண்டி சில விஷயம் சே, சில மூலிகை பூரா சே. தி பூரா அவிகினு கழுவி பனி கல்லேசி மெனஸ் மினத்தி ஆங்கும் சேத்த பல பிரச்சனை திரை. தி கிசம் மெனி சங்க எக மண் குளியல் மெனோன். அது புற்று மண் குளியல் மெனிகினு எக நாவு. ఈ புற்று மண் குளியல் பொடி, அதாவது புற்று மண் கலவை பொடி மெனிகினு நாட்டு மருந்து அங்கடிமு அப்போரிஸ். துமி கிசாகினி ஜி துமி வெக்கி ஹெடி ಚೊಕ್ಕೊಡು ವಿಷಯಂ ಕಳೆತನ ಕಾಯಿ ಕೆರೆ ಮಿನೆಸ್ಮಿನತಿ வெக்கி ஹெல்லி ஜி தி ஃபுட்டோ கரெக்ட்கா சேகா தி கன்ஃபார்ம்கா மினி ஒரிஜினல்கா எகை கெல்லி தி தின்னுகு தி மாரி ஒண்டி தெக உண்டான பூஜை கெரிகினு தி கல்லி அவிகினு தே தகுந்த மாதிரி கெரை. சரி, தி தெகலசு தெகஸ்கி வேலை நீனாத்தேனோ தெக வேலை பொடோரு நமக்கு காம் செர்க்க செமினஸ்னா தி மாதிரி அவிகினு நாட்டு மருந்து அங்கடிமு இனு மத்தி இனு அப்போரிஸ் ಈ ಬುರುಗ ಅబ్బೋರಿಸ್. தி கல்லவோ கல்லவிகினு தி அவிகினு ஒடி சிக்கட்ட மத்தி மாதிரி ஓரளவு அவிகினு சிக்கட்ட மத்தி மாதிரி அசு கழுவோக்கோ தெமாம் காய் காய் தவோத்து மினத்தி துளசி, ఈ குப்பமேனி, நாயுருவி இலை, ஃபிரி திருநீற்று பச்சிலை மனோத்த, அருகம்புல்லு ಈ பூரா தவிகினு அரைச்சி ಚೊಕ್ಕೊಡು ಅವಿಗಿನು ತಿ ಚೊಕ್ಕೊಡು ವಟಿಗಿನು தி தெமாம் தவி கழுவிகினு ஒண்டி ಚೊಕ್ಕೊಡು ಅವಿಗಿನು மத்தி ஓரளவு ஆங்கும் ஹெடி லவ்லோத்த மாதிரி அவிகினு ஓரளவு அவிகினு ಚೊಕ್ಕೊಡು ಅವಿಗಿನು கழுவிகினு ஆங்கு பூரா ದೊಸ್ಕಾರಿ ஆங்கு பூரா அவிகினு ಚೊಕ್ಕೊಡು அப்ளை கெத்திகி ரவுடி அவிகினு ಚೊಕ್ಕೊಡು ಉರಟ್ಟಿಗೆಸ್ಮಿನತಿ ஆங்கு பூர்த்தி அவிகினு அசோ இறுக்கம்గా அவிகினு தி சுக்கி ஹெப்சல் தசல தி பணி கல்லணும். ಈ குறைஞ்சது அவிகினு ஒண்டி சின் மட சார் மட ஒன்டால்தி அவிகினு கெல்லோத்த கெல்லோத்த ஆங்கும் கிக்க கிக்க வேதனைகள் ரான வேதனைகள் ஒண்டி தோல் சார்ந்த விஷயமோ கிச சங்கத்த உஷ்ணம் அவிகினு தி செர்க்க அவோத்த சுறுசுறுப்புக்கா ஆங்கு சுறுசுறுப்புக்கா தேத்த ಈ தோல் பிரச்சனை பூரா செர்க்க ஆவோத்த ಈ பூரா கண்டிப்பாக அவிகினு தம்மம்ரி அவிகினு செர்க்க அவுடை. தி மட்டும் நாக்கோ தேவன் ஹினாத்த ದೊಸ್ಕಾಮ್ அவிகினு தி <clears throat> லீக் ராத்த ஜோமுல் ராத்த ಈ பூரா ரெஸ்மின தீனு செர்க்க அவுடை. கண்டிப்பாக ಈ பூரா அவிகினு ஒண்டி மருத்துவ குணம் எமாம் சேத்த கரையான் புத்து மெனோத்தகோ மருத்துவ குணம் ஜுக்கு சேத்த. ಈ ಹೊಯ್ಯಗಿತ್ತೆ ಅವಿಗಿನು ಈ ವೀಲ್ಡ வேலைக்கு சோலாப ரசி கல்லொக்க ஹோணா செர்க்க அவிகினு ஒண்டி உச்சி காலம் வேலை அவிகினு பனி கல்லஸ்மின தி கரெக்ட்க தி தெக தகுந்த ஈர்ப்பு கிச கல்லுனகி தி நெருக்கம் தி இறுக்கம் செங்க ஜீகினு தெக காய் கென்னகி தி ஆங்குஸ் தெக கிச செரக்கென்னி தி அளவு செரக்கெத்துக்கு. ஸோ தி மாதிரி டைம் அவிகினு கல்லோத்த கரெக்டு மினத்த மெல்ல. தி மட்டும் நாக்கோ எமாம் அங்கொண்ட அவிகினு முட்டி துகுணம் ஹட்டானு பூரா ஜுக்கு ಏನು துகுணம் மட்டு போடணும் காய் கெரத்னுக்கோ அஸ்திரி பொல்ஜத்னுக்கோ காய் காய்கி கெரிசத்னு மட்டு போடணும் மினத்தி முட்டி துகுணாவு ಈ ஃபுட்டா மத்தி ரவியே தெமாம் அவிகினு ದೆಗಡ ಮಿಟ್ ರವಿಯೇ ರವಿಯ ஒண்டி ஒண்டி தி தின் தாத் அவிகினு லொசொன் ಈ ತೆಸಿಗಿನು தெமாம் தவி கழுவிகினு ஒண்டி பத்து மாதிரி தவன் முட்டி ಹೊಲ ತವ್ವಾಯ್. ತಿಸ நீ மினத்தி ஒண்டி பொட்டாம் தவிகினு காட் பந்தி சொடிகினு ஒண்டி ஹத்து எண்டம் அவிகினு உரடிகினு தெக ஹொல்லபடி கொபிசோனி தி முட்டி அவிகினு துவி சொட்டுத்துவாய். பனி ஹலினு தி துகுத்துவாய். தி மாதிரி கெரி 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 கெரத்த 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 முட்டி துகுணம் மட்டு பொடை.
ஜுக்குதிரி தொஸ்க துகுன மட்டு பொண்ணாத்தங்கோ தொஸ்காம் பத்து மாரி தொவ்வாய். தி மட்டும் நாக்கோ நன்ன பில்லலுகு அவிகினு ஒண்டி 5 வருஷம் செத்த, 5 வருஷம் ஒல்லப்படி செத்த பில்லலு பூரா அவிகினு போட்டும் பிரச்சனை காய்த்தி சேம்னஸ் மினத்தி ரவைய தி கழுவிகினு திய மர சங்கே மாரி கழுவிகினு போட்டும் ரவசோ ரவ லைவ் சோடசி மினத்தி தி போட்டு பிரச்சனை காய்த்தி ஹேஸ்மினு தி செர்க்காவி. இ மாரி வசி ஈ ஒண்டி மருத்துவம் சார்ந்த விஷயம்னுக்கு எமாம்ச. மொட்டான் பூரா காய் மெனோன் மினத்தி தி கரையான் அவிகினு கெம்ம கேர் அவினு ஃபுட்ட பந்தன் ஹோனா, கரையான் ஃபுட்டச பந்தோ ஹோனா, ஹோனா, கேரு ஹோனா, குடும்பம் ஹோனா மெனோன். தி பூரா தெக காரணம் நா. ಈ ஒண்டி விஷயம் காய் மெனஸ் மினத்தி பொதுவுகா அவிகினு கரையான் சேத்த தாம் பொறுத்த வரைக்கும் சில்ல பதம் ரீர் ஹை ஜுக்குகா. தெப்ப சில்ல பதம் ஜுக்கு சேத்த தாம் அவிகினு பில்டிங் பூரா பந்தோ கோனா, கெரான் பூரா பந்தோ கோனா மனத்த கிஞ்சாலி தெ மாரி சங்கிலி அவிரியாத்த. தி தின்னு ஜாத்த தின்னு ஜாத்த எமாரி அஸ்கி மென்கான் பூரா அர்த்து கெல்டியாஸ். அத்த காய் ஹோஜிசி கலம் ஜாத்த வருஷம் அவிகினு ஃபுட்ட செத்த தாம்னுக்கு ஃபுட்ட பூரா அவிகினு பொடி பொடி தரமட்டம் கெரினு சில பரிகார தெக பூஜா புனஸ்காரம் மெனத்த கெரிகினு தெக ஹொல்லனு கேர் பந்து தோராஸ். தி தெ கிஞ்சாலி பின்விளைவுகள் ஜுகுயச மனத்த அங்கு தெ கலாரன். தெக உண்டான அவிகினு சரியான உத்தரவு கல்லுனு தெக தகுந்த முறைப்படி கெர்ன செத்த காம் கெரிகினு தெக ஹொல்லப்படி தி காய் கெர்னகி கெர்வாய். ஹீர்கட்டானுக்கு கொருவத்த முள்ளனு திமாரி கெரோனு, ஹீர்கட்ட ஜாவக்கனுக்கு தெக உண்டான முறைப்படி ஒண்டி பூஜை புனஸ்காரச. தி பூரா அவிகினு கெர்னோ. சி சொக்கட் கலையத்தன கெத்திக பிரச்சனை நீ, ஹத்தா முத்தா கெத்திகி ஜெஸ்மே தெக உண்டான ஒண்டி பிரச்சனைனு அனுபவிச்சு ஹோனோ மென்கான் மனத்த ஒண்டி எகயசே. தி உண்டச. தி மட்டும் நாக்கோ ಈ சாப்புட்ட மத்தி கெம்ம கல்லனி பூஜை கெரத்த வேள கெம்ம செத்த நெகட்டிவ் பூரா படார் ஜாத்தன் ஹினாக்கோ குலதெய்வ கல்னா தெங்கனுக்கு நீ குலதெய்வ சாபம் சேத்தனு அவிகினு ಈ மத்திம் அவிகினு துவல் அவ்வாய். ಈ கிசல் அவ்வத்த காய மனத்த அவிகினு துமி மொக வாட்ஸ்அப் அவிகினு டீட்டெயில்ஸ் கலையிலோ மீ காய் கிச மனத்த தும்க சங்குஸ். தி மட்டும் நாக்கோ பல தொழில் சிக்கில் ரான் சிலத்தனு. பல தொழில் சிக்கிலிகினு கிக்கி தொழிலும் அவி கலை ரஹையோ, கிச கிச ஜனோ காய் காயலோ தெனு பியார் கெர்னோ, கிச தொழில் சல்த கெர்னோ, மென்கான் மட்டல்லத்த கிச அவிகினு மென்கான் காம் கெத்தானு கிச தட்டி காம் கண்ணோ பூரா நேக் கலைய மென்கானுகு ஒண்டி தொழில்னு செட் ஓனா. திமாரி செத்த மென்கானுகு அம்பர Pirabanja ஜோதிட நிலையம் மூலியம் அவிகினு அமி புற்று மை, தொழில் வசிய புற்று மை மெனிகினு அமி கெரி தேராஸ். தேவைப்படத்தனு வாட்ஸ்அப் அவிகினு காய் கிச மனத்த துமி தேவைப்படத்தனு தெமாம் அவிகினு லைனுகு அவோ, தெம டீட்டெயில்ஸ் காய் கிச மனத்த சங்குஸ். அடுத்து அவிகினு மிங்கி ஃபுட்டோ. மிங்கி ஃபுட்டாம் காய் ராய் மெனத்தி லொவா மிங்கி ராயு, கள மிங்கி ராய். தி வகச ஹைಗೆ அஸ்கினா கலாய். பொதுகா ಈ மிங்கி காய் கெரை மெனஸ்மினத்தி தெக பைசத்த தீனி பூரா தெக போட்டு காய் காய் பைகி தி கோயனுக்கு தி தெக ஃபுட்டாம் கல்லி ஜீகினு கலாஸ்கி பத்திரம் கெர்த்தோவத்த தி சுனு காலம் ரெத்னு செர்க்கோ, இகினு ஹூன் காலம் ரெத்னு செர்க்கோ, குறைஞ்சது 2.5 வருஷம் அவிகினு தி பாதுகாப்புக தெவிலிகினு ரவ்வ ரவ்வகா ரவ்வ ரவ்வகா கலாஸ்கி தெக போட்டு காத்த தெக அஸ்கின் பகிர்ந்திலி கான் மன தி மிங்கி. திக்க ஒண்டி மகத்துவமான குண்ணும் ஒன்று தி மிங்கி சேத்த. தெகஞ்சாலிசு ಈ ಜುಕ್ಕು கஷ்டம் படத்துனு கர்மம்ன்றி படார் அவுனோ. கலாஸ்கி கர்மம்ன்றி இனு படார் அவுனோ. ஜுக்கு சின் காய்கா பூஜை புனஸ்கார் கெரத்னு குலதெய்வ இகினு கரெக்ட் தவறுனாக்க தெக கென்னசத்த சில்ல காம் கெரத்னுக்கு செர்க்கோ. கலாசி காய் கெரத்னு தெங்க குடும்பம் அவி செலிசெலுப்புக்கா ரானா. கோணித்தி ஒண்டி பிரச்சனை ரீ ராய். தொழில் ராயு ஹத்போர் ஹன்னோ அவையு ஆனா ரேத்னுக்கு தெங்க காய்த்தி ஒண்டி பிரச்சனை ரெச்ச நாவு ஹன்னோ அவி சொத்து பத்து சம்பரிச்சிரு ஹனோ ஆனா அவினு சொந்தம் கும்ம சில தெங்கனு ராக்கம் ஹோனா. கலாஸ்கியா ஆனா திசோ அவிகினு சொந்தம் கம்ம ரேத்னுக்கு செர்க்கோ தெங்க ஹன்னோ அவிகினு தெங்க தெங்க மனத்த தெங்க யூஸ் கெல்லோக்கோ ஹோனா தாலோ அவிகினு கொணிகி ஒண்டே அவிகினு ஒண்டி குறை குறை குறைகா ராய் தெங்க தெம்மம். அத்த திமாரி சத்த மென்கான் பூரா காய் கெருவாயி மெனஸ்மினதே தயவு செய்து சாப்புட்ட மெனொரசி மிங்கி ஃபுட்டாவு உஜ்ஜிகினு செக்கோர் கினி தந்து தீனு அவிகினு கஸ்தந்து கஸ்தந்து கினி செக்கோர்னுக்கு மிங்கி ஃபுட்டாவு சுட்டூர் தவித்தி அவ்வோ. தி அவிகினு கிட்ட பல ஆயிரம் மிங்கின் ரான் தெப்ப பல ஆயிரம் ஜீவராசினு துமி அவிகினு பாகலத்தவுடைய பலன் தும்க அப்பை. தீ மட்டும் சொன்னாக்க கெருவோ. கோன்னா கொப்பன கோன் வேலைனா ಈ காம் கெருவாய். ஆனா எமாம் மெயின்గా முக்கியంగా సంగుణ செத்த காய் மெனஸ்மினத்தி ఈ ஏழரை சனி சலோரெசவோ. தி மென்கான் ఈ காலகட்டம் ஏழரை சனி காலகட்டம் வேள ఈ காம் கெரசி மெனஸ்மினத்தி கண்டிப்பாக இது மிங்கி ஃபுட்டாவு பூரா தெஜ்ஜி செக்கோர் கினி தந்து ஒட்டுகா தவித்திகினோ தெக பாய் பொட்டிக்கினோ கலாஸ்கி ஒண்டி சுட்டு கல்தி தீகினோ தும்பிரி குறைகினுக்கு தெகலத்த சங்குணம் மெனத்னு சங்கித்தே அவ்வாய். தெகஞ்சி கைனி சோனோம்గా தெமாம்ட்டு தும்பி படார் அவ்வாய். கலாஸ்கி கர்ம தும்பிருடைய கர்மம்ன்றி படார் அவ்வத்தன் ஹின்னாக்கோ கிக்ககி கஷ்டமு தும்க நிவர்த்தி ஹோக்கோ வாட் கெரைத்தி பகவால். தி மட்டும் நாக்கோ பொதுகா மா பாய் தௌனாத்த மத்தி ஜுக்கு மகிமை செத்த தி மத்தியு. தி மத்தி கிஞ்சி அருமை பெருமை களையத்தெங்கோசோ தெக உண்டான விஷயம் காய்னா தெனு ஹெவிகினு இனு ஹெடி கெரோத்த வேள 100% தி சக்சஸ்கா தமை. தெப்போ எமாம் காய் காய் ஹோரிசி ఈ சாப்புட்ட மத்தி ஹொந்துசு, கரியான் புட்ட மத்தி ஹொந்துசு, மீ சங்கோத ஒவ்வொன்டி குலவி ஃபுட்டஸ்ஸ, செங்குலவிஸ்ஸ, கருங்குலவி ச மாரி கிக்ககி அவி ஃபுட்டான் மத்தின் ச. தெப தி தெவி தி மத்தின் தெவி காய் காய் கெருவாய் மெனதி தோஷமு நிவர்த்தி கெருவாயு, அரசாலும் சக்தி அப்பையு, அலஸ்கி பைலானு ஐனு குடும்பமு செய்யலொக்க கூடிய உண்டி சக்தி தெங்க அப்பையு, ஹன்னோ சார்ந்த பிரச்சனை பூரா செர்க்காவையோ, மொன்னு சார்ந்த பிரச்சனைன்றி அவிகினு தெளிவு அப்பிகினு படார் அவ்வாய் துமி. குன்னு மொன்னு செர்க்கன்ஹி చొక్కడుగా హుందెతను దిడీర్గిరి మారు హోయిసి మెనతను பூரா தெம்ம காவு గుంజి తి మారు హోర్తమన చుట్టూ సేత பிரச்சனை, చుట్టూ సేత மென்கானு, செரோத்த செங்குன்னு செர்க்கன்னா గింజలి తెంగ நாளடைவு அவிகினு குன்னு மொன்னுను தெங்க செர்க்கன்னா ஜடி. ஸோ தெமாம்ரி படார் அவ்வத்த உண்டி வாய்ப்பு அப்பையோ, குலதெய்வோடைய சாபம் அவிகினு தி நிவர்த்தி ஹோயோ, கொம்ம அவிகினு ஹோணாத்த ரேத்னு பூரா தம் ஜடையோ. காய்தி காய் உண்டி நெகட்டிவ் ரேத்னுக்கு காய் டிஸ்டி ரேத்னு தி மத்தி கொம்ம தெவி ராத்தல. மத்தி அவி கொம்ம தொவ ஹோணா சாப்புட்ட அவி சாப்புட்ட எகை அவிகினு கொம்ம ராவணம் தி பூரா கையினி கண்டிப்பாக ஐனு தாராளంగా தெவி பூஜை கருவாயோ, கஷ்டம்ரி படார் அவ்வாயோ, ஹட்வேத்த சலையோ, வசியமு கண்டிப்பாக இப்புற பயப்படையோ, ஆங்கும் சேத்த பிரச்சனை பூரா நிவர்த்தி ஹோய். தி மட்டும் நாக்கோ ఈ మత్తి బిగుత్కా తుమి లవిలిగిను బడార్ జేసి మినది தும்ரால் அவி எதிரினு பூரா ஜெஞ்சொக்க ஹோயு, கோனேனா தும்ரால் சாதிஞ்சொக்க ஹோய் மெனி மெல்லி அடுத்த பதிவுமு చొక్కడు பதிவுగా உண்டி முக்கியமான பதிவுமு தும்கொ మీ அஸ்கினா தெக்குஸ் மெனி மெல்லி ఈ பதிவுமி முடிவுக்கெல்லோர்த்த. நமஸ்காரம்.